Dear viewers, welcome to Learning Mathematics YouTube channel. So இன்றைக்கி டேட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் at the date of April 4. So என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, நம்ம டிஎன் செட் எக்ஸாமோட த ரிசல்ட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, சோசியல் மீடியா டெலிகிராம்லேயும் சரி, இது மாதிரி ஒரு மெசேஜ் வந்து நமக்கு இமெயில் வந்து டிஎன் டிஆர்பிக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஆல்ரெடி கேண்டிடேட்ஸ் கூட ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க. சார், இது ரிகார்டிங் ஒரு வீடியோ வந்து நமக்கு நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ டிஎன் செட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கான ஆன்சர் கீ சேலஞ்சிங்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ லாஸ்ட் மார்ச்சோட. ஸோ இப்போ வந்து இந்த ஏப்ரலில் வந்து இந்த TN SET 2024க்கான ரிசல்ட்டுக்காக நம்ம கேண்டிடேட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஸோ 6 இயர்ஸாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த டிஎன் செட் எக்ஸாம் நடத்தலை. அதுக்காக இந்த டிஎன் செட்டு எக்ஸாமுக்கு பர்சன்டேஜை வந்து 6 பர்சன்டேஜ்லேருந்து 17 பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம டிஆர்பிக்கு நிறைய மெயில் பண்ணியிருக்கீங்க. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நமக்கு ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த டிஎன் செட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 6 இயர்ஸாக நடத்தலை அப்படின்றதால 99,000, 99,000 பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இதுக்கு வந்து நிறைய காம்படிஷன் இருக்கிறதால அப்கமிங் நம்ம டிஆர்பியோட Government Arts and Science College assistant professor, so 4000 assistant professor, அதுவும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 12 வருடங்கள், 12 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான எக்ஸாமும் ஸோ கம்மிங் ஜூலையில் வருதா நம்ம டிஆர்பியோட ஆனுவல் பேனல் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம காம்படேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிஎன் செட் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி யூஜிசி சிஎஸ்ஐஆர், அதாவது Joint CSIR UGC NET and NTA NET, இந்த ரெண்டு நெட் எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா இயர்லி ட்வைஸ் வந்து அதுக்கான எக்ஸாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அது வந்து நேஷ்னல் லெவல்ன்றதால ஸ்டேட் லெவலில் காம்படேட் பண்ணுற கேண்டிடேட்டுக்கு வந்து டிஎன் செட் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து 6 பர்சன்ட்லேருந்து 17% வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, எப்போனா 2017இல் அப்படின்னு இந்த நியூஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்குமே வந்து இந்த 6% வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும், பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்றது நம்ம என்ன பண்ணோம், ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணும் அப்படின்றது நம்ம ரிசல்ட்ஸ்க்கு அப்புறமோ இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ப்ரெஸ் நியூஸ் ஏதாவது ரிலீஸ் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆக்சுவலாக நம்ம கேண்டிடேட் சார்பாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நம்ம டிஆர்பிக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த 6% வந்து ஆஸ் பர் யூஜிசி கைட்லைன்ஸ், யூஜிசிக்கு இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அகெயின் அவங்க ரெஸ்பெக்டிவ் நம்ம கவர்மெண்ட் டிஆர்பிட்டு ஒரு லெட்டர் மூவ் பண்ணி, ஸோ இதுக்கான பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணால், ஸோ அதுக்கான ரிப்ளை வந்து இந்த ரிசல்ட்ஸ்குள்ளே, ஏன்னா இந்த மந்தில் டிஎன் செட் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்காக இப்போ நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் நாமளும் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் வைக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ். லாஸ்ட்டு 6 இயர்ஸாக, ஏன்னா இந்த எக்ஸாமில் டிஎன் செட்டில் கிளியர் பண்ணது not only for government, நீங்கள் self finance arts and science engineering colleges also. So அதுலேயும் ஃபார் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் நம்மளால் ஒர்க்கிங் வந்து கண்டினியூ பண்ண முடியும். அதனால் இந்த 6% வந்து இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னு நாமளும் வந்து நம்ம சார்பாக வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம். ஸோ டிஎன் செட்டை பற்றி ஒவ்வொரு அப்டேட்டுக்குமே வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.